பருத்திவீரன் படத்தில் சிறுவயது முத்தழகாக நடித்த நடிகை இப்ப எப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அமீர் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் பருத்திவீரன் அப்படிங்கிற திரைப்படம். karthik, priyamani, Saravanan Ponvannan, கஞ்சா கருப்பு என பலரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழ் சினிமாவில் தனக்கான இடத்தை இன்று வரையிலும் நங்கூரம் போயிட்டு பிடித்திருக்கிறது பருத்திவீரன் திரைப்படம். திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி மிகப்பெரிய வெற்றி சாதனையும் படைத்திருந்தது. மதுரை மண் வாசனத்தையும் வீரத்தையும் திமிரு கோபத்தையும் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியிருந்தார் இயக்குனர் அமீர் அப்படின்னு தான் சொல்லியாகணும். படத்தில் நடித்த நடிகர்கள் அந்த கதாபாத்திரங்களாகவே செதுக்கிய அமீர் மதுரை பேச்சு, நடை, பாவனை, தோரணை என பிசிறே இல்லாமல் கதைக்கு தேவையான ஒட்டுமொத்தத்தையும் திரையிலே காண்பித்திருந்தார். ஒரு விழாவில் ரஜினிகாந்த் பருத்திவீரன் படத்தை பார்த்துவிட்டு இது உண்மையாகவே கார்த்தியுடைய முதல் படமா என்று யோசித்தேன் என்று கூறியிருந்தார். அந்த அளவுக்கு பருத்திவீரன் கதாபாத்திரத்தில் கார்த்திக்கை விட வேற எந்த நடிகராலும் அந்த அளவுக்கு மக்களை திருப்திப்படுத்த முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். இன்றும் பிரியாமணியை தமிழ் ரசிகர்கள் முத்தழகு என்றுதான் அடையாளம் கொள்வார்கள். அந்த அளவுக்கு முத்தழகு கதாபாத்திரம் மக்கள் மத்தியிலே இன்றளவுமே பேசப்பட்டு கொண்டுதான். படத்தின் பாடல்கள் மக்கள் மத்தியில் சூப்பர் ஹிட் அடித்திருக்கிறது. இந்த படத்திற்கு இயக்குனர் முதல் நடிகர் வரை போட்ட உழைப்பு மேனக்கட்டர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியாகத்தான் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்ல. படம் வெளியாகி பதினெட்டு வருடங்கள் ஆன போதிலும் மக்கள் இன்றும் பார்த்து வைக்கக்கூடிய பருத்திவீரன் படம் நிச்சயம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த படத்தில் அறியாத வயசு புரியாத மனசு பாடலில் சின்ன வயது முத்தழகு கதாபாத்திரத்தில் நடிகை நடித்த நடிகை தற்போது என்ன பண்றாங்க அப்படிங்கிற தேடல் என்பது நிறைய நபர்களுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த பாடலில் வரும் சிறுமி முத்தழகியுடைய ரீசன்ட் போட்டோக்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அந்த பாடலில் வரும் சின்ன வயது முத்தழகா இதன ரசிகர்கள் என தற்போது அந்த புகைப்படத்தை இணையதளங்களிலே வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.